புத்தி தேவிகளுடன் அமர்ந்துள்ளார். சீதையை மீட்கத் தவமிருந்து ராமன் விநாயகருக்கு சித்தி புத்தி கல்யாணமும் செய்தாராம். இக்கோவில் ராமநாதபுர சமஸ்தானத்திற்கு உட்பட்டது. சேதுபதி மன்னர் பரம்பரையினரே இக்கோவிலின் அறங்காவலர்கள். சூரியன் அகஸ்தியரை கேலி செய்தாலும் அதை பொருட்படுத்தாது சிவபக்த ராவணனை கொல்ல அகஸ்தியர் ஆதித்ய ஹிருதயம் உபதேசித்தார். ராமனும் வென்றார். மேலும் சீதையை இழந்த ராமனுக்கு சிவபிரான் ஹேரம்ப கணபதியை துதித்து வணங்கச் சொன்னார். ராமரும் ஹேரம்ப கணபதியை துதித்து ராவணனை கொன்று சீதையை மீட்டார் என்று ஸ்வேத வல்லப கணபதி மகாத்மியம் கூறுகிறது. சிவபக்தனான ராவணனை கொன்ற பிரம்மகத்தி தோஷம் போகவே ராமேஸ்வரத்தில் கடற்கரையில் சீதை மண்ணால் லிங்கத்தை பிடிக்க அதை பூஜை செய்தார். ஆக அந்த சிவனின் பெயரே ராமேஸ்வரக என்று மருவியது. சிவ பூஜைக்கு முன்பு கணபதி பூஜை செய்ய வேண்டும் என்பதை அறிந்த ராமன் ராமேஸ்வர கோவிலின் கொடிமரத்திற்கு அருகே பதினெட்டு கரங்களுடன் விளங்கும் சித்தலட்சுமி விநாயகரை முதலில் துதித்தார். ஹேரம்ப கணபதிக்கு பத்து கரங்கள் இருக்கும் என்றோம். சித்தலட்சுமி கணபதிக்கோ அதிசயமாக பதினெட்டு கரங்கள் இருப்பது அற்புத காட்சி. ராமன் ராமேஸ்வர சிவபூஜை செய்தாலும் பிரம்மகத்தி தோஷம் போகவில்லை. ஆகையால் அவர் வேதாரண்யம் என்னும் திருமறை காடு வந்து கணபதியை ஸ்தாபித்து வணங்கினாராம். இந்த பிள்ளையார் கோவில் வெளிப்பிரகாரத்தில் இருக்கிறார். இவருக்கு வீரஹத்தி விநாயகர், சிந்தாமணி விநாயகர் என்று பெயர். சப்தவிடங்கத் தலங்களில் இது புவனி விடங்கத் தலம். கடலே வேத நதி என்ற தல தீர்த்தம். ஆதி சேதுஸ்தலம் என்றும் கூறுவர். வீரகத்தி பிள்ளையாரை சிவபக்த ராவணனும் வழிபட்டதாக கூறுவர். தொடர்வது விஷ்ணு.